அவர் வீட்டிலேயே உட்காந்து அறிக்கை கொடுத்துன்னு சொல்லுங்க, வெளியே வந்துட வேணாம் சொல்லுங்க.
டேய், யாரா நீங்களாம்? விஜய் பற்றி பேசுனதுக்கு அப்புறமா தான் நீ யார், உன் பூர்வீகம் என்ன, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்றது நாங்கள் தேட வேண்டியதாக இருக்குது. இவன்லாம் யார், என்ன பதவியில் இருக்கான், தமிழ்நாட்டில் என்ன அமைச்சராக இருக்கான்னு கூட பல பேருக்கு இல்லை, முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. நீ எல்லாம் வந்து விஜய் பற்றி பேசிகிட்டு இருக்க, அதுவும் தோரணை பார்த்தீங்களா, வெளியில வந்துட போறியா? ஏன் வந்தால் என்ன பிடிங்கிருவியா நீ? இல்லை கேட்குறேன், தளபதி வெளில வந்தால் நான் பிடிங்கிறீங்களாடா? வந்தால் காலில் போய் விழுவுறேன். ஏன்டா இதுக்கு முன்னாடி அம்மா இருந்தப்போ அவருக்கு அவங்க காலில் விழுந்து நக்கிட்டு இருந்தேன், இப்போ ஸ்டாலின் காலில் விழுந்து நக்கிட்டு இருக்கேன். நாளை தளபதி பேர் மேலே போயிடுச்சுன்னா ஐயா அப்படின்னு துபக்குனின்னு வந்து இவர் காலில் வந்து விழுந்துருவேன். அந்த மாதிரி கேடு கெட்ட ஜென்மண்டா நீ எல்லாம் தளபதி பற்றி பேசுகிற, உன்னையும் பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் பரதேசிங்களை சொல்லணும். அதனால தான் பத்திரிகையாளரே இது வரைக்கும் மீட் பண்ணாமல் இருக்கிறாரு Thalapathy. Welcome to Vijay stock. என்னோட சேனலில் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த கழிசடையை பற்றி நம்ம கொஞ்சம் என்னென்னு பார்த்துட்டு வருவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவன் பேர் சேகர் பாபு, ஓகேங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறாராம் தமிழ்நாட்டில். இந்த பிக்காளி பையன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தைரியமாக பேசுறதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, சென்னையில் வட சென்னை அப்படின்னா ஒரு கெத்து, ஓகேங்களா? படமே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்லணும்? ஸோ வட சென்னை அந்த தொகுதி ஆர்கே நகர், துறைமுகம், இந்த மாதிரி ஏரியா சைடில் இவர் நின்று ஜெயிச்சிருக்காரு. ஒருவேளை பூர்வீகம் அதுவாக கூட இருக்கலாம். அதனால நாங்களாம் வட சென்னை ஆளுங்கடா, அவ்வளோ கெத்தாக தான் இருப்போம், யாருக்கும் வந்து இது பண்ண மாட்டோம் அப்படின்ற தோரணை இங்கே காட்டுறாராம். ஜெயலலிதா பீரியடில் இவர் ஏதோ ஏடகுணம் பண்ணியிருக்கிறது, கட்சியை விட்டு நீக்கின கம்யூனிட்டி நீ, உன்னை அம்மா வந்து கட்சியை விட்டு தூக்கி தூக்கி தூர போட்ட ஒரு அயோக்கிய பயணி நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க. தளபதி அவர்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்லுங்கள், வெளியிலே வந்துட போகிறாரு, வந்தால் என்ன பண்ணிடுவேன்? அதான் கேட்குறேன், வந்தால் என்னடா பண்ணிடுவீங்க? வெளியில வரதான் விடுங்களேன், நீங்கள் தான்டா சொல்கிறீங்க. அவர் வெளில வர மாட்டேங்கிறாரு, வீட்டுக்குள்ளே உட்காந்து அரசியல் பண்ணுறாரு, மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, என்னது எலைட் அரசியல் பண்ணுறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறாருலாம் சொல்கிற இல்லை. வெளில வரதா விடு. ஒரு வாட்டி வெளில வந்து மாநாடு போட விட்டதுக்கே நீங்கள் எல்லாம் மங்கி போயிட்டீங்க, ஒட்டுமொத்த பேரும் சைலண்ட் ஆகிட்டீங்க. எப்படா இவ்வளோ கூட்டம் வந்து சேர்ந்துச்சுன்னு. அப்புறம் இப்போ வெளில வர மாட்டேங்கிறாரு, வெளில வர மாட்டேங்கிற, வெளில வான்னு நீ தான் சொல்கிற. அப்புறம் வெளில வந்தால் வந்துட இருந்துட போகிறேன்னு வந்து மிரட்டுற தோணில் பேசுகிற. ஏண்டா, உன்னை அந்த தொகுதியில் இருக்கிறவங்களுக்கு மேபி கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். உன்னை சுற்றி உனக்கு கையாளாக உனக்கு அடியாளாக இருக்கிற ஒரு 10-15 பேர் உனக்கு மரியாதை கொடுக்கலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் இல்லைடா, இன்றைக்கி ஒட்டுமொத்த உலகத்துக்கே வந்து இந்தியாவில் இப்படி ஒரு ஆக்டர் இருக்கார், இந்த ஆக்டர் திடீர்னு இவ்வளோ சம்பளத்தை விட்டுட்டு இன்றைக்கி பாலிடிக்ஸ் வந்திருக்காருன்னு தெரியாத ஆட்களே கிடையாது. ஸோ அப்படி ஒரு ஃபெமிலியரான ஃபேஸ் விஜய், ஓகே. அவருக்கு நீ மிரட்டல் தோண விடுற அப்படின்னா நீ மக்களுக்கு எப்படி நீ ஒரு நல்ல அமைச்சராக இருப்ப?
சொல்லு, நீ எப்படி மக்களுக்கு அமைச்சராக இருப்ப? அவரையே நீ வந்து வெளில கில்ல வந்துட போறான்னு மேட்ரு அப்படின்னா, உன்னை எதிர்த்து பேசுகிறவனையோ இல்லை உன்கிட்ட வந்து ஒரு நியாயம் கேட்குறவனையோ உன் தகுதியில் நீ ஏதாவது செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த கேட்குற மக்களை நீ எப்படி ஒடுக்கி வச்சிருப்ப? எந்த அளவுக்கு நீ அடக்கி வச்சிருப்ப? அதுவும் வட சென்னை வேறு. ஸோ வட சென்னைனா நாங்கள் தப்பாக போர்ட்ரேட் பண்ணல, நீங்களாம் தப்பாக போர்ட்ரேட் பண்ணிக்கிறீங்க. அங்கே இருக்கவங்களாம் இப்படி தான் இருப்போம், நாங்கள் வந்து ரவுடிசம் பண்ணுவோம், நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணுவோம், இந்த மாதிரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு நீங்களாக போர்ட்ரேட் பண்ணிக்கிட்டது. ஸோ அதனால் வட சென்னை நான் கூட சொல்ல மாட்டேன். வட சென்னையில் இருக்க இந்த மாதிரி ஒரு சிலர் அவங்க தான். மற்றபடி வட சென்னைனா அவங்களுடைய பூர்வீகம், சென்னை பூர்வீகத்தில் அவங்க வந்து அங்கே வாழ்கிறவங்க. நீ எப்படி ஒரு நீ இப்போ நீ வந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்க, டங்ஸ்டனை வந்து இன்றைக்கி வந்து கையகப்படுத்தணும், டங்ஸ்டன் அந்த உரிமத்துக்காக மதுரையவே கையகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பயாலஜிக்கல் சென்டர். அதை வந்து சென்ட்ரல் சைட்லேருந்து ஆர்டரே வந்திருந்தாலும் நீங்கள் இங்கே உட்காந்துக்கிட்டேன்னா மயிரியாக பிடுங்குறீங்க, அதை தடுக்காமல் அப்படின்ற கேள்வி தான் இங்கே வருது. சார் வந்து ரீசெண்டாக ஒரு சாதனை ஒன்று பண்ணார். அந்த சாதனை அவன் சொல்லி ஆகணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, எவனோ ஒருத்தன் கோயிலுக்கு போயிருக்காயா, கோயிலுக்கு போயிருக்கான். போன இடத்துல சாமி கும்பிட்டு உண்டியில் காசு போடும்போது கையில் அந்த ஃபோனு உள்ளே விழுந்துருச்சியா. இது நம்ம பழைய காலத்தில் பார்த்துருப்போம். குழந்தைய வந்து தவறி தவற உண்டியில் விழுந்துருவாங்க. உடனே அந்த குழந்தை வந்து உண்டியில் விழுந்த எல்லாமே தெய்வத்துக்கு தான், அம்மனுக்கு தான் சொந்தம், அதனால் வந்து இந்த குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி கான்செப்டில் நிறையா படம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் ஆகிப்போச்சு. ஃபோன் உள்ளே விழுந்தனால உண்டியில் விழுந்த எதாக இருந்தாலும் அது கோயிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவன் எனக்கு ஃபோன் வேணும் சார், அதில் தான் என்னுடைய வாழ்க்கையே இருக்குது, என் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் லொட்டு லொசுன்னு ஏகப்பட்டு இருக்குது, எனக்கு அது வேணும், அட்லீஸ்ட் நான் அதை மட்டும் எடுத்துக்கிட்டு திருப்பி கொடுத்துட்றேன் ஃபோனை அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்து, அதெல்லாம் நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு சொல்யூஷன் பண்ணியிருக்காங்க. அதை சட்டசபையில் வேறு வந்து சொன்னார் பெருமை மயிரா. அது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் எவ்வளோ பெரிய சிக்கலான சூழ்நிலையை நாங்கள் வந்து சமாளிக்கிறோம். எதுக்கு? ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பேச்சை கேட்டதுக்கு இந்த லிங்கை கொண்டு வரோம், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டு வரேன். ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோன் ஒன்று விழுந்துருச்சு, நாங்கள் அவரை கூப்பிட்டு பேசி கோயில் நிர்வாகத்திட்டையும் பேசி 10,000 ரூபா அவர் கொடுத்ததுக்கப்புறம் அவர் ஃபோனை வந்து அவர்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ இந்த மாதிரி சிக்கலான சூழ்நிலையை கூட நாங்கள் சமாளிச்சிருக்கோம் அப்படின்னு. ஏன்டா நாயை கொலை பறிச்சு இது வழிபறிடா, அவன் போனால் அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு 10,000 ரூபா வாங்கிட்டு திருப்பி கொடுத்துருக்கீங்களே கோயில் ஃபோனில், கோயில் உண்டியில் விழுந்ததுக்கு. அதுக்கு ஏதாவது வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, என்ன பரிகாரம் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி இதை செய்ப்பா, கோயில் ஒரு 10 வாட்டி சுற்றி வைப்பா, இல்லை 11 வாட்டி சுற்றி வைப்பா, இல்லை அம்மனுக்கு வந்து ஒரு பால் அபிஷேகம் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுப்பான்னு சொல்லிட்டு ஒரு 1000 ரூபா ஒரு 500 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு வேலையை முடிச்சு விட்டு அந்த ஃபோனை கொடுத்து அனுப்பாமல் அவன்கிட்ட தானே அவன் ஃபோனை வாங்குறதுக்கே 10,000 ரூபா வாங்கியிருக்கீங்க பாருங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கொள்ளைக்காரன்டா டே.
உங்களை மாதிரி கொள்ளைக்காரங்களை உலகத்தில் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொள்ளைக்காரங்க இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு திராவிட கழகம்னு ஏன் சொல்கிறோம்? ஏன்னா நீ ஏதோ ஒரு ஏடாகூடம் பண்ண போய் தான் உன்னை செருப்பு கழட்டி அடித்து ஜெயலலிதா அம்மா வெளில துரத்திட்டு அந்த இடத்துல ஜெயக்குமார் தூக்கி போட்டுச்சு. புரியுதா இல்லையா? அது ஒன்று புரிஞ்சிருக்கணும். ஆனால் நீ என்ன பண்ண, அப்படியே அங்கே போனோடனே சரி நம்ம பண்ணுறது ஃப்ராடுத்தனம், அயோக்கியத்தனம், மொளை மாதிரித்தனம், நமக்கு எதுக்கு இந்த மாதிரி ஏஐடிஎம்கே கட்சியெல்லாம், நமக்கு தான் இருக்கே இருக்கே டிஎம்கே கட்சி, அங்கே போய் சேர்ந்துருன்னு சொல்லிட்டு புசுக்கடின்னு அங்கே தாவிட்டேன். அங்கே தாவினதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், சரி இந்த ஆளுகிட்ட நம்ம வேறு ஏதாவது கொடுத்தோம்னா கண்டிப்பாக கொள்ளை அதிகமாக அடிப்பான், சரி இந்த அறநிலையத்துறை இந்த மாதிரி ஏதாவது உனக்கு கொடுத்து விட்டு அதில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு உனக்கு அந்த துறையை தூக்கி கொடுத்து விட்டாங்க. நீ இன்றைக்கி அந்த துறைக்கு அமைச்சரை வேறு இருக்கிற, எங்கள் தலையெழுத்து வெள்ளாட்டுக்கு தாடி முளைச்ச மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு நீ வந்துட்டு தளபதியை பற்றி தப்பு தப்பாக பேசி திரியிற. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஓகேங்களா? அந்த பொம்பளை பிள்ளைக்கு இன்னும் என்ன ஆச்சு ஏதாச்சு எப்படின்னே தெரியல. அதை கிளச்சி விட்றதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஒரு 2 வாரமாக அதை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சு, யார் அந்த சாரு யார் அந்த சாரு வந்ததுக்கப்புறமா சும்மா இருக்க மாட்டாமல் தேவையில்லாமல் சீமாங்கிட்ட பெரியார்ன்ற அந்த தாடிக்காரனை பற்றி பேச ஆரம்பித்து, அந்த ஆள் பெரியாரை பற்றி அசிங்க அசிங்கமாக பேச ஆரம்பித்து, இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் சோசியல் மீடியா ஃபுல்லாக செத்தவனை போட்டு புதச்சவனை போட்டு திருப்பி தோண்டி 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 பேசிக்கிட்டு திரியிறாங்க. கடைசியில் வாழ்கிற அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணு நிலைமை என்னாச்சுன்னு தெரியல. அப்புறம் அதே மாதிரி 10 வயசு பொண்ணு ஒருத்தங்க எடுத்து கிட்டத்தட்ட பல நாளாக வச்சிருந்து பண்ணி அவங்க கேட்க போனவங்க அப்பா அம்மாவை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்து, யாரை பாதிக்கப்பட்ட பொண்ணோட அப்பா அம்மாக்கே அதே தண்டனை. என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு நம்ம இப்போ காவல்துறை இருக்குது. ஸோ அது எல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்போ டங்ஸ்டனுக்காக மதுரை மக்கள் மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 45 கிராம மக்கள் ஒன்றா சேர்ந்து போராடினாங்க. ஸோ அதுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி, வேங்கை வயலுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ இதுக்கிடையில் இப்போ பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்துடுச்சு. இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டில் இப்போ 1008 பிரச்சனை இருக்குது. ஸோ அதோட வீடியோ நம்ம இன்னொன்று நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பிரச்சனைகள் மட்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் வந்துட்டு போனார். எப்போ இந்த மழையெல்லாம் பேஞ்சிச்சுல விழுப்புரம் சைடில், அங்கே பேஞ்சிட்டு போனதுக்கு ஒழுங்காக நிவாரணம் பண்ணல, ஒழுங்காக செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்களில் கோவத்தில் சேத்தை வாங்கி தமான்னு மூஞ்சில அடிச்சிட்டாங்க. ஓகேவா, சேத்தை வாரி அதை அன்னைக்கு அடித்ததை விட்டுவிட்டு பொங்கலுக்கு முன்னாடி நாள் வந்து காவல்துறை வந்து ஊரில் இருக்கிறவங்களாம் தேடி பிடிச்சி யார் அடிச்சதுவா யார் அடிச்சதுவா யார் அடிச்சதுவான்னு சொல்லிட்டு பிடிச்சி இழுத்துக்கிட்டு போயிட்டு தெரியுறாங்க. இவங்களை என்னையா சொல்கிறது, என்னையா பண்ணுறது? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான், தமிழக மக்கள் திருந்தணும், தமிழக மக்கள் மாறணும். விஜயகாந்த்னு ஒருத்தர் இருந்தார், விட்டுட்டீங்க. இப்போ விஜய்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்க சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு, இவங்க மீடியாவில் காட்டுற அந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டு, ஆமாம் விஜய் வெளில வர மாட்டேங்கிறாரு, விஜய் வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு, விஜய் அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு, நீங்களும் தப்பாக நினச்சிங்க அப்படின்னா தமிழகத்தை வேறு எவனாலையுமே காப்பாற்ற முடியாது அப்படின்றத நான் இங்கே உறுதியாக ஸ்ட்ராங்காக கன்ஃபார்மாக சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த மாதிரி தருதலைங்கெல்லாம் வந்து எங்கேயா கண்ணு இல்லை பட்டுச்சுன்னா சேர்த்த மாதிரி இங்கே அடிங்க இந்த மூஞ்சியில். இந்த மூஞ்சி ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது. Okay guys, see you in another video. Love you, take care, bye.